ராமாயணத்திலே குகனும் ராமனும் சந்திக்கும் காட்சி என்பது நம் மனதை நெகிழ வைக்கும் ஒரு காட்சி. என்னவென்றால், தசரத சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீராமன் அங்கே கங்கை கரையில் தவக்குடியில் தங்கியிருந்த ராமனை காண வந்தபொழுது குகன் பக்குவம் செய்த தேனும் மீனும் கொண்டு வருகிறான். ராமனை கண்டு வணங்குகிறான் குகன். தங்களுக்கு உணவாக பக்குவம் செய்து கொண்டு வந்த தேனும் மீனும் இருக்கின்றன, தங்களுக்கு தக்கதை உணவாக ஏற்க வேண்டுகிறேன், தங்கள் திருவுளம் எதுவோ என்று வேண்டினானாம். அவனுடைய தூய அன்பு கண்டு மகிழ்ந்தானாம் ராமன். தேனும் மீனும் கொணர்ந்து அவன் அன்பை அறியாமல் தவறாக கருதி இகழ்ந்து விடக்கூடாதே, அப்படி நடந்தால் அது குகனின் தூய்மையான அன்புக்கும் தாய் உள்ளத்துக்கும் அவமானமும் அவமதிப்பும் ஆகும் என்று ராமன் நினைத்தானாம். ராமன் ஒருவனால் மட்டும்தான் இப்படி நினைக்க முடியும். நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? நான் அப்பேற்பட்ட அயோத்தியின் அரசனான தசரத சக்கரவர்த்தியோட மகன், நான் இங்கே வந்திருக்கிறேன், எனக்கு நீ இதை கொண்டு வருவாயா என்று உடனே தூக்கி எறிந்து பேசிவிடுவோம். சாதாரண மனிதர்களுடைய இயல்பு அது. ஆனால் ராமன் அப்படிப்பட்டவன் அல்ல. அவன் திருமாலாக இருக்க, பரமபதத்திலே திருமாலாக இருக்கக்கூடியவன் மனிதனாக இங்கே இறங்கி வந்து மனிதனாக வாழ்ந்து காட்டி ஒவ்வொருவரிடத்திலும் எப்படி நாம் பணிவோடும் அன்போடும் இதமோடும் பேச வேண்டும் என்பதை தானே செய்து காட்டியவன் தான் ராமன். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்லுவார் திருவள்ளுவர். என்னதான் நமக்கு மாறுபட்ட கருத்து நம்மிடம் இருந்தாலும் அதை எதிராளி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மனது புண்படாமல் சொல்லுவது அது ஒரு தனி சிறப்பாகும். ராமனுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு குணம் கிடைக்கும். மீனும் கொணர்ந்த அவன் அன்பை அறியாமல் தவறாக கருதி அவனை இகழ்ந்து விடக்கூடாதே என்று நினைத்து கொண்டு மிகவும் கவனமாக பேசுகிறான். குகனே, தூய அன்பால் கொண்டு வந்ததால் இந்த உணவு அமிர்தத்தை விட மேலானது, அதனால் நமக்கு தந்த உணவை ஏற்றுக்கொள்வோம் என்று கூறி அவனுடைய குகனுடைய அன்பை பாராட்டி மகிழ்கிறான் ராமன். இதை விளக்கும் கம்பரின் பாடல்: இருத்தி ஈண்டு என்னலோடும் இருந்திலன் எல்லை நீத்த அருந்தியன் தேனும் மீனும் அமுதினுக்கு அமைவதாக திருத்தினன் கொணர்ந்தேன் என்கொல் திருவுளம் என்ன வீரன் விருத்த மாதவரை நோக்கி முறுவலன் விளம்பலுற்றான். அரிய தாம் உவப்ப உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்த நன்றே. பரிவினின் தழீய எண்ணின் பவித்திரம் எம்மனோர்க்கும் உரியன இனிதின் நாமும் உண்டனமன்றோ என்று பதில் சொல்கிறான் ராமன். இந்த பாடலில் இனிதின் நாமும் உண்டமை என்றதால் தன்னை மட்டுமல்லாமல் தான் சார்ந்திருந்த முனிவரையும் குறித்து சொல்கிறான் ராமன். அவருக்கும் அந்த உணவு உடன்பானது என்பதை குறிப்பால் உணர்த்துகிறான். மறுநாள் கங்கையை கடக்க வேண்டும், தோணி கொண்டு வருகிறான், கொண்டு வா என்று சொல்கிறான் ராமன். அப்பொழுது குகன் தானும் ராமனுடன் வருவதாக சொல்கிறான்.
அதை கேட்டு ராமன் குகனை பார்த்து பேசுகிறான். குகனே, நீ என் உயிர் போன்றவன். என் தம்பி இலக்குவன் உன் தம்பி. இந்த சீதை உன் மைத்துனி. இந்த உலகம் உன் ஆட்சியில் உள்ளது. அதனால் நீ ஆட்சிக்கு உரியவன். துன்பம் இருந்தால்தான் இன்பத்தின் மேன்மை புரியும். அதனால் இடையிலே பிரிய நேருகிறதே என்று நினைத்து வருந்தாதே. பிரிக்க முடியாத அன்பு நம்மிடையே உள்ளது. அதனால் நாம் 5 சகோதரர்களானோம். அயோத்தியில் உள்ள மக்களுக்கு உன் தம்பி பரதன் உள்ளான் காவலாக. இங்கே சிருங்கிபேரத்தில் உள்ள உன் மக்களுக்கு யார் உதவுவார்கள்? உன் சுற்றத்தார் என் சுற்றத்தார். அதனால் இங்கு இருக்கும் சிருங்கிபேர மக்களை காத்து வருவாயாக. இது என் அன்பு கட்டளை என்று கூறுகிறான் ராமன். அதை மீற முடியாமல் கட்டுப்பட்டு ராமன் செல்ல வழியனுப்பி வைத்தான். இதை கூறும் அன்பின் இலக்கணமான பாடல்கள் இவை. ஒரு தம்பி இலக்குவன் கூட வருவேன் என்றான். அவனை வனத்துக்கு வா என்று கூட்டிக் கொண்டு வந்தான். இங்கே குகனை குகனோடும் ஐவரானோம் என்று ஏற்றுக்கொண்டான். இவன் கூட வருகிறேன் என்பது இங்கு இருக்கும் மக்களை காத்து வா என்று சொல்கிறான் ராமன். ராமன் அன்னவன் உரை கேளா, அமலனும் உரை நேர்வான், என்னுயிர் அனையாய் நீ இளவல் உன் இளையான், இன் நன்னுதளவள் நின் கேள், நளிர் கடல் நிலமெல்லாம் உன்னுடையது, நான் முன் தொழில் உரிமையின் உள்ளேன், துன்புளது எனி நன்றோ சுகமுளது, அது அன்றி பின்புளது இடைமன்னும் பிரிவுளது என உன்னேல் முன்புளன் ஒரு நாள் வேம் முடிவுளது என உன்னா அன்புள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். அங்குள கிளை காவற்கு அமைதியின் உளன் மும்பி இங்குள கிளை காவற்கு யாருளர்? உரை செய்யாய், உன் கிளை எனதன்றோ ஒரு துயர் வரலாமோ? என் கிளை இது கா, என் ஏவல் இனி என்றான் ராமன். குகனிடம் விடைபெற்று சென்ற ராமன் சித்திரகூடம் பகுதியில் தங்கினான். அங்கு தங்குவதற்காக இலக்குவன் அழகிய உறுதியான குடிலை வாழ்விடமாக கட்டினான். அதை கண்ட ராமன் வீடமைத்த இலக்குவனை புகழ்ந்து பேசினான். நமக்காக நல்லதை வேண்டி செய்பவர்கள் யாரானாலும் புகழ்ந்து அவர்களை பாராட்டி பேச வேண்டும். இது மனித பண்புகளிலே மிகவும் முக்கியமானது. இதை செய்து காட்டுகிறான் ராமன். நீ அரண்மனையில் இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் குடிசை கட்டுவதற்கு எப்போது கற்றுக்கொண்டாய் லக்ஷ்மணா? உனக்கு இதெல்லாம் இவ்வளவு நன்றாக செய்ய தெரியுமா என்று தன்னுடைய தம்பியை பாராட்டுகிறான். அது நட்ட செடிக்கு நீரூற்றுவது போலாகும். ஒருவரை நாம் பாராட்டி சொன்னோம் என்றால் அவருக்கு திரும்பவும் அந்த நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்ற உற்சாகமும் ஊக்கம் வரும். அதைத்தான் ராமன் செய்கிறான். இலக்குவா, இத்தகைய குடிசை வீடுகளை எல்லாம் எப்போது கற்றுக்கொண்டாய் என்று மகிழ்ந்து மகிழ்ந்து பாராட்டினானாம். இதனால் ஒருவர் நற்செயலை போற்றும் ராமனின் மனித பண்பின் மகிமை நமக்கு நன்றாக தெளிவாகிறது என்று சிந்தித்து இளையவர் பார்த்து, இரு குன்று போல குலவிய தோளாய் என்று கற்றனை நீ இது போல் என்றான். துன்று தாமரை கண் பனி சோர்கின்றான். இப்படி ஒரு எளிமையான சுபாவம், சுலபமாக எல்லாரும் அவரை அணுகும்படி இருக்கும் ராமனுடைய குணம்தான் அவனை ஒரு தெய்வமாக நமக்கு காட்டுகிறது. கம்பராமாயணத்திலே ராமனும் பரதனும், பரதன் சென்று வனத்திலே ராமனை சந்திக்கிறான். இந்த சந்திப்பு மிகவும் மன நெகிழ்ச்சியான தருணமாகும். பாரதியார் சொல்லுவார், மனிதனை மனிதன் நோவச் செய்யும் வழக்கம் இனி உண்டோ என்பார். நாம் மனதறிந்து இன்னொரு மனம் நோக பேசக்கூடாது. அதே போல திருவள்ளுவர் சொல்லுவார், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்பார். என்ன காரணத்தோடு ஒருவர் நம்மை பார்க்க வருகிறார்கள், அதிலே அவர்களுடைய நல்ல நோக்கம் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கே நமக்கு சற்று நேரம் பொறுமை வேண்டும். பொதுவாக அந்த பொறுமை இலக்குவனிடம் கொஞ்சம் குறைவு. அதனால் தான் இந்த காட்சியை அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் கம்பர். பாட்டனாரின் கேகய நாட்டிலிருந்து அயோத்தி வந்த பரதன் ராமன் காடு சென்றதை அறிந்தான். கண்ணீர் மல்கினான். ராமனை அயோத்திக்கு அழைத்து வர எண்ணினான். நால்வகை அரச விருதுகளோடு சித்திரகூடம் சென்றான். அப்போது குகனின் நட்பையும் உதவியையும் பெற்று சித்திரகூடம் சென்றான். நால்வகை படைகளுடன் வந்த பரதனை கண்ட இலக்குவன் அவனை தவறாக புரிந்து கொண்டு விட்டான். அதாவது ராமன் மீது படையெடுத்து வந்து விட்டான் என்று சினம் கொண்டான். போர்க்கோலம் கொண்டு பரதனை கொல்வதற்கு ராமனிடம் வந்து விடையும் ஆசையும் கேட்டான். தன் மீது இலக்குவன் கொண்ட அளவில்லாத அன்பினால் ஆராயும் அறிவை இழந்து அவசரப்பட்டு விட்டான் என்பதை ராமன் புரிந்து கொண்டான். அதை இலக்குவனுக்கு பக்குவமாக எடுத்துரைக்கிறான். இலக்குவன் சொல்கிறான், இருமையும் இழந்த அப்பரதன் ஏந்து தோள் பருமையும் அன்னவன் படைத்த சேனையின் பெருமையும் நின் ஒரு பின்பு வந்த என் ஒருமையும் காண்டினி உவத்தி உள்ளம் நீ என்று பரதனோடு போர் தொடுக்க அனுமதி கேட்கிறான் இலக்குவன். இதை கேட்ட ராமன் இலக்குவனின் அறியாமையையும் அவன் ஆராய்ந்து புரிந்து கொள்ளாதை கண்டு வருந்தின ராமன் இலக்குவனுக்கு பரதனுடைய உண்மை நிலையை உயர்வையும் கூறி உணர்த்துகிறான். இதுவே ராமன் எப்பேற்பட்ட குணக்குன்று என்பதற்கு இது சிறந்த உதாரணம். தான் பெறக்கூடிய ஆட்சியை பரதன் என்மேல் கொண்ட அன்பால் என்னிடமே தந்து அழைத்து போகவே வந்திருக்கிறான். அத்தகைய உத்தம பரதனான தர்மத்தின் காவலனை தவறாக நினைத்ததை தவறு என அவனுக்கு உணர்த்தி திருந்த செய்ய இதுதான் சமயம் என்று உணர்ந்தான் ராமன். பரதனின் சிறப்பை பலபட புகழ்ந்து கூறினான் இலக்குவனிடமே. தனக்காக தாயாரையும் தம்பியையும் துறந்து வந்து தனக்கு சேவகம் புரியும் இலக்குவன் மனம் புண்படும் என்பதை உணர்ந்திருந்தாலும் ராமன் கூறிய திறம் அறமே வாழ்த்தி போற்றத்தக்கது.
உடலில் உண்டான நோய் உயிர்க்கு ஆபத்து என்று வைத்துக் கொள்வோமே, அப்போது அந்த உயிரை காக்க மருத்துவர் என்ன செய்கிறார்? அறுவை சிகிச்சை செய்து கட்டாயம் என்றால் அதை நமக்கு உணர்த்தி தயங்காது அறுவை சிகிச்சை செய்து நம்மை காப்பாற்றுவார். அதுபோலதான் இலக்குவனின் அறியாமை நோயை போக்குவதற்காக பரதனை பற்றிய பண்பு உயர் தெளிவு என்னும் அறுவை சிகிச்சை செய்தானாம் ராமன். பரதன் உயர்வு பற்றி கூறி ராமனின் மகிமை பற்றி கூறும் ஆணிவேர் போன்ற பாடல்கள். ராமன் கூறுகிறான், பெருமகன் என்பயின் பிறந்த காதலின் வரும் என நினைகையும் மண்ணை என்பயின் தரும் என நினைகையும் தவிர தானையால் பொறும் என நினைகையும் புலமை பாலதோ? சேண் உயர் தர்மத்தின் தேவை செம்மையின் ஆணியை அன்னது நினைக்கலாகுமோ? பூண் இயல் மொயம்பினாய் போந்ததீண்டனை காணிய நீ இது பின்னும் காண்டியால். பரதன் பற்றிய உயர் பண்புகளை இலக்குவனிடம் ராமன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே படை யாவையும் புறத்தே நிறுத்திவிட்டு சத்ருக்னனுடன் மர உரி தரித்த கோலத்தில் அழுத கண்ணீருடன் ராமனை நோக்கி வந்தான் பரதன். அதை கண்ட ராமன் இலக்குவனிடம், தம்பி, என் மீது போரிட வந்த பரதன் போர்க்கோலத்தை பார் என்று சொன்னான். பரதனின் தவக்கோலத்தையும் ராமபக்தியையும் கண்ட இலக்குவன் தன் அறியாமைக்கு வருந்தி பரதன் அடிபணிந்தான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எந்த ஒரு இடத்திலுமே பரதனை தவறாகவோ தரக்குறைவாகவோ இலக்குவன் பேசியது கிடையாது. பதிலுக்கு பரதனை புகழ்ந்தே பாராட்டியே வந்துள்ளான் இலக்குவன். பரதன் மீது இலக்குவன் கொண்ட பகையை மாற்றி அன்பும் மதிப்பும் கொள்ளச் செய்த ராமனின் மகிமையே மகிமை. இதயம் நெகிழவும் குளிரவும் வைக்கும் கவிச்சக்கரவர்த்தி கம்பரின் அருமையும் பெருமையும் தான் என்னே. ராமன் சொல்கிறான், தொழுதுயர் கையினன் துவண்ட மேனியன் அழுது அழி கண்ணினன் அவலம் இதென எழுதிய படிவம் ஒத்து எய்துவாந்தனை முழுதுணர் சிந்தையான் முடிய நோக்கினான். அதை இலக்குவன் உணரச் செய்தது. கார்பொரு மேனிய கண்ணன் காட்டினான். ஆர்புரு வரிசிலை இளைய ஐயா, நீ தேர்பெறும் தானையால் பரதன் சீரிய போர்ப்பெரும் கோலத்தை பொருந்த நோக்கு என்றான். அதை கண்ட இலக்குவன் சொல்கிறான், எல் ஒடுங்கிய முகத்து இளவன் நின்றான், மல் ஒடுங்கிய புயத்தவனை வயதெழும் சொல்லொடும் சினத்தொடும் உணர்வு சோர்தர வில்லொடும் கண்ண நீர் நிலத்து விழவே. பரதன் மரவுரி தரித்து வந்ததும் தந்தை இறந்ததும் தன்னால் தான் என்பதை உணர்ந்த ராமன் தந்தையின் பிரிவால் புலம்பி உரைத்து நைந்தான். அணையா விளக்கு போன்ற அறத்தின் நாயகனே, நாட்டு மக்களுக்கு தந்தை போன்றவனே என்று சொல்கிறான்.
இந்த மனநிகழ்வான காட்சியிலிருந்து நமக்கு ராமனுடைய குணம் எப்படிப்பட்டது, எப்பேற்பட்ட உயர்ந்த குணம் படைத்தவன் ராமன் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். சீதையை கண்டுவிட்டு சீதாதேவி கொடுத்த சூடாமணியை பெற்றுக்கொண்டு ராமனிடம் வந்து சேர்ந்த அனுமன் அதை எப்படி அவரிடம் விவரிக்கிறார், ராமன் அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார் என்ற காட்சியை இன்றைக்கு நாம் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் எப்படி வர்ணித்துள்ளார் என்பதை பார்ப்போம். இது சுந்தரகாண்டத்தோட நிறைவான இடம். தன்னுடைய வீரத்தையும் வெற்றியையும் தானே கூறுவது தற்பெருமையாகும் என்று அனுமன் அதையெல்லாம் விரித்து கூறவில்லை. அவனுடைய ஆற்றலும் அடக்கம், அவனுக்கு எவ்வளவு ஆற்றல் உண்டோ அந்த அளவுக்கு அடக்கம் உள்ளவன் அனுமன். அந்த கவிதை ஆண் தகை தேவி உள்ளத்து அருந்தவம் அமையச் சொல்லி பூண்ட பேர் அடையாளம் கை கொண்டதும் போன்று போரில் நீண்டவாள் அரக்கரோடு நிகழ்ந்ததும் நெருப்பு சிந்தி மீண்டதும் விளம்பான் தான் தன் வெற்றியை உரைப்ப வெள்கி. தான் பண்ண தன்னுடைய வீர தீர பிரதாபத்தை எல்லாம் அனுமன் சொல்லலையாம், சொல்றதுக்கு வெட்கமா இருக்கான் அவனுக்கு. அந்தரத்தில் பாய்ந்து பறந்து வந்ததால் ஏற்பட்ட சோர்வு களைப்பினால் எதுவும் சொல்ல வரவில்லை. வந்தவன் சீதா பிராட்டி இருக்கும் திசை நோக்கி தலை வைத்து வணங்கினானாம். அதனால் சீதா இருக்கும் திசை நோக்கி விழுந்து வணங்கியதால் வணங்கத்தக்க உயர் கற்புடன் சீதா பிராட்டி இருக்கிறாள், திகழ்கிறாள் என்பதை சொல்லாமலேயே உணர்த்தினான், உணர செய்தான். ஆகா, என்ன அனுமனின் பெருமை! இதை சொல்கிறார் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தல் தன் மொய்கழல் தொழுகிலன் முளரி நீங்கிய தையலை நோக்கிய தலையன் கையினன் வையகம் தழியே நெடிது இறைஞ்சி வாழ்த்தினான் என்று அகக்கண்ணாலும் முகக்கண்ணாலும் கண்டு களிக்கும்படி கவிதையால் காட்டியிருக்கிறார் கவிச்சக்கரவர்த்தி. தேவி தங்கள் பிரிவு துயர் தாழாமல் உயிர்விட முனையும்போது தங்கள் நாமம் ராமநாமத்தை கூறி உயிர் விடாது காத்ததை உணர்த்துவதற்காக கற்பினுக்கு அணியான சீதா பிராட்டியை என் கண்களாலே கண்டேன் இலங்கையில், அதனால் தங்களுக்குள்ள துன்பமும் ஐயமும் அறவே நீங்குக என்று வினயத்தோடு கூறினான். ராம பெருமானே, உங்களுடைய தேவி என்ற உரிமைக்கும் உன் தந்தையின் மருமகள் என்னும் ஒரு பெருமைக்கும் மிதிலை ஆளும் ஜனகனின் மகள் என்னும் சிறப்புக்கும் தலைமை பூண்டு விளங்குகின்றாள் என் பெரும் தெய்வமாகிய சீதா பிராட்டியாகிய உங்கள் தேவி என்று சொல்கிறான். உங்கள் சூரிய குலத்து புகழை தங்களுக்கு உரியதாக ஆக்கி பெண்கள் குலத்துக்கே சான்றாகும்படி திகழ்ந்து பெண் இனத்துக்கே பெருமையாக்கியவள். தன்னை சிறை வைத்த ராவணனை கூற்றுக்கு இரையாகும்படி செய்து வானவர்கள் குலத்துக்கு வாழ்வு தந்து என் இனமான வானர குலத்துக்கே புகழ் வாழ்வு தந்தவள்.
இத்தகைய பத்தினியாகிய தங்கள் தேவியை பற்றி இனிமேலும் சொல்ல என்ன இருக்கிறது? இலங்கையிலே சீதா பிராட்டியை பார்க்கவில்லை. இல்லறமாண்பும் பொறுமையும் கற்பும் களி நடமாடுவதைக் கண்டேன். தங்கள் தேவி இலங்கை மண்ணில் கால் வைக்கவே இல்லை. அசோகவனத்திலே தங்கள் தம்பி இலக்குவன் செய்த குடிசையிலேயே இருப்பதை பார்த்தேன். தவம் செய்த தவத்தால் வந்தவள் தங்கள் திருத்தேவி என்று பலமுறை கூறினான் அனுமன். இதை விளக்கும் அந்த கவிதைகள் அற்புதமான கவிதைகள். உன் குலம் உன்னதாக்கி உயர் புகழுக்கு ஒருத்தியாய தன் குலம் தன்னதாக்கி தன்னை தனிமை செய்தார். வன்குலம் கூற்றுக்கீந்து வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கு தந்தாள் என் இனி செய்வதெம்மோய். விற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தளாய நங்கையை கண்டேனல்லேன். இற்பிறப்பு என்பதொன்றும் இரும் பொறை என்பதொன்றும் கற்பு என பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். வேலையுள் இலங்கை என்னும் விரிநகர் ஒரு சார் விழ்ந்தோய் காலையும் மாலை தானும் இல்லதோர் கனக கற்ப சோலை அங்கு அதனில் உம்பி புல்லினால் தொடுத்த தூய சாலையில் இருந்தாள் ஐய தவம் செய்த தவமாம் தையல் என்று அனுமன் சீதையின் நிலையை விவரிக்கிறான். இவ்வாறு சீதா பிராட்டியின் புகழை பலபட கூறி அனுமன் ராமனின் துயர் நீக்கும்படி செய்தான். பிராட்டி கொடுத்த சூடாமணியை ராமனிடம் தந்தான். அதை வாங்கிய ராமன் விரக தாபத்தால் தவித்தான். அந்த சூடாமணியை வாங்கியதும் சீதா பிராட்டியே கை சேர்த்து கொண்டது போல் நெகிழ்ந்தான், புலகாங்கிதம் அடைந்தான். இந்த சமயம் செயற்கரிய செய்துள்ள அனுமனை, சொல்லின் செல்வனான அனுமன் செயற்கரிய செய்து வந்திருக்கிறான். ஆனால் விவரத்தை சொல்லும் பொழுது தன்னை பற்றி அடக்கமாக கூறிக்கொள்கிறான். சீதாதேவியின் பெருமையைத்தான் பேசுகிறான். இந்த சமயத்தில் நாம் ராமனுடைய அந்த நற்பண்பு ஒன்றை நாம் பார்க்க வேண்டும். தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வார் பயன் தெரிவார் என்பார் திருவள்ளுவர். ஒருவர் நமக்கு சிறிய உதவி செய்தாலும் நாம் அவர்களுக்கு நன்றி சொல்வதை தவற விடக்கூடாது. அந்த நன்றி சொல்ல நாம் உடனே அதற்கு காலம் நேரம் பார்த்து கொண்டிருக்க கூடாது. எப்படியாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்றி நாம் தெரிவித்து விட வேண்டும் என்றுதான் அந்த குறள் சொல்கிறது, சின்ன உதவியாக இருந்தாலும். ஆனால் ராமனுக்கு உயிரே மீண்டு வந்தது போல இருக்கிறது. அப்படி ஒரு அரும்பெரும் செயலை செய்த அனுமனுக்கு உடனே அவனுடைய குணத்தால், அவனுடைய தயாள குணம், அவனுடைய மனம் நெகிழ்ந்து போன நேரம், இந்த அனுமனுக்கு நான் என்ன செய்ய போகிறேன், நீ எனக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்திருக்கிறாயே அனுமன், நான் உனக்கு என்ன திருப்பி செய்ய போகிறேன் என்று யோசிக்கிறான். அப்பொழுது ஒன்றுமே கையிலே எதுவுமே இல்லாததால் அனுமனை தன் அருகே அழைத்து ராமன் அனுமனை ஆலிங்கனம் செய்து கொள்கிறான். இந்த ஆலிங்கனம் செய்து கொள்வது என்பது மிகப்பெரிய மிக உச்சக்கட்டமான ஒரு அருள். கடவுள் அவரே நம்மளை அணைத்துக் கொள்கிறார் என்றால் ராமாவதாரத்தில் வந்துள்ள ராமன் ராமபக்தனை அணைத்துக் கொள்கிறான். ராமனும் ராமபக்தனும் இரண்டர கலந்து ஆலிங்கனம் செய்து கொள்ளும் அந்த அற்புதமான காட்சி நம் எல்லோரையுமே மெய் சிலிர்க்க வைக்கும். ஏனென்றால் நாம் வேதாந்த தேசிகருடைய அடைக்கலப்பத்திலே சொல்லுவார், உமதடிகள் அடைகின்றேன் என்றொரு கால் உரைத்தவரை அமையுமினி என்பது போல் அஞ்சலன கரம் வைத்து தமதனைத்தும் அவர் தமக்கு வழங்கியே தாம் மிக விளங்கும் அமை உடைய அருளாளர் அடியினை அடைந்தேனே என்பார். காஞ்சி வரதரை பற்றி வேதாந்த தேசிகர் எழுதியுள்ள பாடல். அதாவது ஒருவர் நமக்கு திருப்பி நம்ம கொடுக்க என்னையே உனக்கு தந்தேன் என்று சொல்வது போலல்லவா இருக்கிறது இந்த காட்சி. ராமனே ஆஞ்சநேயரை மார்புழ தழுவிக்கொள்கிறார். இந்த அற்புதமான காட்சி. தன்னிடம் அப்பொழுது ஒன்றும் இல்லை என்றாலும் என்னையே உனக்கு தந்தேன் என்று சொல்லி, இதேதான் ஒரு பாகவதனுக்கு அவனுடைய பக்தியை அவர் அதை மெச்சும்போது பகவான் தன்னையே தன்னுடைய அடியவருக்கு கொடுக்க வருகிறான் என்ற காட்சியை தான் இது. அற்புதமான காட்சி, சுந்தரகாண்டத்தின் நிறைவான காட்சி. இதை நேற்றைக்கே சொல்ல நினைத்தேன், இன்றைக்கு சொல்லும் பொழுது மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட ராமனும் ராமபக்தனும் இவர்களுடைய ராமநாமம் இருக்கும் இடமெல்லாம் ராமபக்தனும் இருப்பான். இந்த காட்சியை நாம் கண்களில் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் கொண்டு வந்தார். இதை நாம் என்றைக்குமே மனதில் நிலையாக வைத்து கொள்ள வேண்டும்.